அனைவருக்கும் வணக்கம். ஒரு தீக்குச்சி எரியாமல் தீப்பந்தம் கிடையாது. ஆனால் அந்த தீப்பந்தத்தை கொண்டாடுவதற்கும் வணங்குவதற்கும் ஒரு கூட்டம் இருக்கின்றன. ஆனால் அதற்கு காரணமான தீக்குச்சியை நினைத்து பார்ப்பதற்கு கூட ஆட்கள் இல்லை. நேற்றைய தினம் ஆகஸ்ட் இருபத்தி எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒரு வீரமங்கையின் நினைவு நாள். ஒரு காஞ்சிபுரத்தில் பிறந்த ஒரு வீரமங்கையின் நினைவு நாள் தான் நேற்றைய தினம். செங்கொடி அப்படின்ற பெயரை கேட்டவுடன் எத்தனை பேருக்கு அவங்க யார், அவங்க என்ன செஞ்சாங்க, எதனால நம்ம வீரமங்கைன்னு அப்படின்னு சொல்றோம் அப்படின்னு எத்தனை பேருக்கு இது தெரியும்னு தெரியல. அதாவது அவங்க ஆகஸ்ட் இருபத்தி எட்டு ரெண்டாயிரத்தி பதினொன்று அன்று தீக்குளிச்சு இறந்திருப்பாங்க. தீக்குளிச்சு இறந்திருக்காங்க ஒருத்தவங்க, தற்கொலை செஞ்சிருக்காங்க, அவங்கள போயிட்டு வீரமங்கை அப்படின்னு சொல்ற அப்படின்னு நீங்க நினைக்கலாம். தற்கொலை கோழைத்தனமான ஒரு விஷயம்தான். என்னால் வாழ முடியவில்லை, அதனால் நான் தற்கொலை செய்து கொள்கிறேன் அப்படின்றது கோழைத்தனமான விஷயம். ஆனால் பிறரின் வாழ்க்கையை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக ஒருவர் தீக்குளித்து இறந்திருக்காங்க, தற்கொலை செஞ்சிருக்காங்க என்றால் அது எவ்வாறு கோழைத்தனமாக மாறும்? அதாவது ஆகஸ்ட் இருபத்தி எட்டு ரெண்டாயிரத்தி பதினொன்னு அன்று அவங்க தீக்குளிச்சு இறந்திருக்காங்க. எதனால அப்படின்னா, ராஜீவ்காந்தி படுகொலை வழக்கு இருக்கு இல்லையா, அதுல வந்து ஒரு மூன்று நபர்கள் கைது செய்யப்பட்டிருப்பாங்க. அதாவது சாந்தன், முருகன், ஆஹ் பேரறிவாளன் அப்படின்றவங்க கைது செய்யப்பட்டிருப்பாங்க. இவங்க நிரபராதி, இவங்க எந்த தவறுமே செய்யல அப்படின்னு இந்த இருபது வயது செங்கொடி என்ற பெண் வந்து நிறைய போராட்டத்தில் ஈடுபட்டிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க நல்லா ஒரு பறை இசை இசைக்கக்கூடிய ஒரு ஒரு மாணவி, ஒரு பெண். அது மட்டும் இல்லாமல் நல்லா பேச்ச பேசக்கூடிய ஒரு பேச்சாளர். அது மட்டும் இல்லாமல் நன்றாக பாடக்கூடிய ஒரு பெண். அதாவது நிறைய போராட்டத்திலும் ஈடுபட்டிருப்பாங்க. அதே மாதிரி இவங்களை வந்து விடுதலை செய்ய வேண்டும், அதாவது இவங்களுக்கு வந்து தூக்கு தண்டனை வந்து விதிக்கப்பட்டிருக்கும். அதனால இவங்களை விடுதலை செய்ய வேண்டும் என்பதற்காக அவங்க போராட்டத்தில் ஈடுபட்டிருப்பாங்க. அதன் பிறகு இவங்களுக்கு சைட்ல இருந்து கருணை மனுவும் கொடுக்கப்பட்டிருக்கும். அதாவது அவங்க மூன்று நபரையும் விடுதலை செய்ய வேண்டும் என்று. ஆனால் வந்து நீதிமன்றம் இந்த கருணை மனுவை வந்து தள்ளுபடி செய்து அவர்களுக்கு தூக்கு தண்டனை வந்து விதிக்கப்பட்டிருக்கும். அதன் பிறகு இவங்க என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, அந்த ரெண்டாயிரத்தி பதினொன்னு ஆகஸ்ட் இருபத்தெட்டாம் தேதி மாலை ஒரு ஆறு மணிக்கு என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, தாலுகா ஆஃபீஸ் இருக்கு இல்லையா, ஸோ அங்கே போயிட்டு இவங்க மண்ணெண்ணெய் ஊற்றிக்கிட்டு தன்னுடைய உயிரை மாய்த்திருப்பாங்க. எதனால அப்படின்னா, அதுல ஒரு லெட்டரும் எழுதி வச்சுட்டு இறந்திருப்பாங்க. முத்துக்குமாரின் உடல் எவ்வாறு தமிழகத்தை எழுப்பியதோ அதே போல் என்னுடைய உடலும் அந்த மூன்று நபரின் வாழ்க்கையை காப்பாற்றும் என்று நம்புகிறேன் அப்படின்னு எழுதி வச்சுட்டு அவங்க இறந்திருப்பாங்க. அதாவது அவங்களை காப்பாற்ற வேண்டும் ஒரு எண்ணத்திற்காகத்தான் அவங்களுடைய மரண தண்டனை ஒரு முடிவுக்கு வர வேண்டும், அவங்களை விடுதலை செய்ய வேண்டும், அதற்கு எனது ஒரு இறப்பு ஒரு காரணமாக இருக்கட்டும் அப்படின்ற ஒரு காரணத்திற்காக அவங்க தற்கொலை செஞ்சிருப்பாங்க. அதன் பிறகு அந்த மூன்று நபர்களும் ஒரு சில வருடங்களுக்கு பிறகு தூக்கு தண்டனையிலிருந்து விடுதலை செய்யப்பட்டிருப்பாங்க. இப்படிப்பட்ட ஒரு வீரமங்கையை நமது தமிழ்நாட்டில் பிறக்கப்பட்டிருக்கின்றாள் என்றால் அது பெருமைப்படக்கூடிய ஒரு விஷயம்தான். ஏனென்றால் அந்த மூன்று நபர்களும் இவர்களுக்கு எந்த ஒரு உறவு முறையும் கிடையாது. ஒரு அண்ணனோ ஒரு தங்கையோ எந்த உறவு முறையும் கிடையாது. யாரென்றே தெரியாத ஒரு நபருக்காக அவங்களை காப்பாற்ற வேண்டும் ஒரு எண்ணத்திற்காக, அவர்கள் நிரபராதி என்ற ஒரே காரணத்திற்காக ஒருவள் தன்னுடைய உயிரை கூட பெரிதாக எடுத்துக்கொள்ளாமல் உயிரை மாய்த்து கொண்டிருக்கின்றாள் என்றால் அது எவ்வளவு பெரிய விஷயம் என்பதை நினைத்து பார்க்க வேண்டும். இது கவிஞர் வாலி இருக்கார் இல்லையா, அவர் கூட ஒரு கவிதையை எழுதியிருப்பாரு. செங்கொடி என்ற கன்னித்தாய் மூன்று சேய்களை காத்த அன்னை அப்படின்ற ஒரு ஒரு பெரிய கவிதையை எழுதியிருப்பாரு. அதுல எனக்கு பிடித்த வரிகள் தான் இது. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.